என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீ இள வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பேதுருவின் வாழ்க்கை குறித்து, பேதுருவின் எதிர்காலத்தை குறித்து, பேதுருவை குறித்த தேவ திட்டத்தை குறித்து தேவன் பேதுருவுக்கு வெளிப்படுத்துகிறார். நம்முடைய நாளை இன்னது என்பதை நாம் நாளை தான் பார்க்க போகிறோம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை முன்னமே அறிந்திருக்கிறார். நம்முடைய எல்லாவற்றையும், நம்முடைய பின் நாட்கள், நம்முடைய ஆரம்பம் மாத்திரமல்ல, நம்முடைய முடிவையும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் நாளை எப்படி இருப்போம், நம்மை குறித்த தேவ திட்டம் என்ன, நம்முடைய முடிவு எப்படி இருக்க போகிறது, இது எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் முன்னமே அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். உன்னை குறித்த தேவ திட்டத்தை நீ அவரிடத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். இங்கே பாருங்கள், பேதுருவினிடத்துல எப்பொழுது தேவன் இதை தெரியப்படுத்துகிறார் என்றால், அதற்கு மேல நீங்க படிச்சீங்கன்னா பதினைந்து, பதினாறு, பதினேழு வசனங்கள். ஆண்டவர் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறார். என்ன? நீ என்னை நேசிக்கிறாயா? யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்கிறார். பதினாறாவது வசனத்துல நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்கிறார். பதினேழாவது வசனத்துல நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறார். மீண்டும் மீண்டும் அன்பா இருக்கிறாயா? பேதுருவின் பதில் என்ன? ஆமாண்டவர் நீர் அறிவீர், ஆமாண்டவர் நீர் அறிவீர், ஆமாண்டவர் நீர் அறிவீர். சொல்ல வருகிற செய்தி இதுதான். உன்னை குறித்த தேவ திட்டத்தை அவர் உனக்கு வெளிப்படுத்துவதற்கு முன்னே நீ அவரிடத்தில் அன்பாய் இருக்கிறதை வெளிப்படுத்து.
அவர் மேல் நீ வைத்திருக்கிற அன்பை அவரிடத்தில் வெளிப்படுத்து. அவர் உன்னை குறித்த தம்முடைய திட்டத்தை உனக்கு வெளிப்படுத்துவார். ஆபிரகாம் ஆண்டவரை மிகவும் நேசித்தான். எனவேதான் இஸ்ரவேலுக்கு சொல்லும்போது என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறார். ஆமென். அந்த ஆபிரகாம் இடத்துல தேவன் எதையும் மறைக்கவில்லை. ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல தேவன் சொல்லுகிறார், நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஆண்டவரால் அது மறைக்க முடியாது. ஏன் தெரியுமா? ஆபிரகாம் ஆண்டவர் மேல வைத்த அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தான். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னை குறித்த தேவ திட்டத்தை நீ அறிந்து கொள்ள விரும்புகிறாயா? தேவன் பேரில் நீ வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இரு. உன் வார்த்தையின் மூலமாய் மாத்திரமல்ல, உன் வாழ்க்கையின் மூலமாய், உன் நடக்கையின் மூலமாய் நீ அவரை நேசிக்கிறாய் என்பதை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அவர் உன்னை குறித்த தம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உண்மையாய் உம்மை நேசிக்கும் இருதயத்தை தாரும். ஆண்டவரே, உண்மையாய் நேசிக்கிறவன் தன் இருதயத்தை திறப்பானப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் இருதயத்தை உம்மிடத்தில் ஊற்றவும். ஆண்டவரே, அந்த மெய்யான அன்பு, நீர் காண்பித்த, நீர் கற்றுத்தந்த அந்த மெய்யான அன்பை நாங்கள் வெளிப்படுத்த உம்மை உண்மையாய் நேசிக்கவும் கிருபை செய்யும். உம்முடைய திட்டத்தை அறிந்தவர்களாய் தொடர்ந்து முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.